இன்று மனிதகுலம் அசுர வேகத்தில் முன்னேற்றம் அடைந்துள்ளது. மனிதகுலத்தின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து துறைகளிலும் அதன் அதீத முன்னேற்றம் பிரமிக்கத்தக்கது. சமூக நீதி, அறிவியல், தொழில்நுட்பம், கல்வி, கலை, அரசியல் என மனிதகுலத்தின் மேன்மைக்காக முன்னோக்கி சுயநலமற்று சிந்தித்து உழைத்த வெகு சிலர் வரலாற்றில் இடம் பிடித்தனர். அவர்களில் சிலரை இந்த காணொளி அடையாளம் காட்டுகிறது. இருபதாம் நூற்றாண்டில் கருப்பினத்தவர்களுக்கு சம உரிமை மறுக்கப்பட்டு அடிமைகளாய் தீண்டத்தகாதவர்களாய் நடத்தப்பட்டனர். இந்த அவல நிலை நன்கு முன்னேறிய நாடான அமெரிக்காவில் நிலவியது. இதனை காண சகியாமல் கருப்பு காந்தி என போற்றப்பட்ட மார்ட்டின் லூதர் கிங் காந்தியின் அகிம்சை முறை போராட்டத்தை அமெரிக்காவில் நடைமுறைப்படுத்தி பிரிவினையை ஒழித்தார். இதற்காக முப்பத்தி நான்கு வயதில் அவருக்கு நோபல் பரிசும் வழங்கப்பட்டது. எனக்கு ஒரு கனவு உண்டு. ஒரு நாள் இந்த தேசத்தில் என்னுடைய நான்கு குழந்தைகளும் அவர்களுடைய தோற்றத்தின் அடிப்படையில் அல்லாமல் அவர்களுடைய குணத்தின் அடிப்படையில் மதிப்பிடப்பட வேண்டும். என்றாவது ஒரு நாள் வெள்ளையின சிறுவர்களும் கருப்பின சிறுவர்களும் கையோடு கைகோர்த்து நடக்க வேண்டும் என்று கூறினார் மார்ட்டின் லூதர் கிங். அது நிகழ்ந்தேறியது. ஆனால் தன்னுடைய முப்பத்தி ஒன்பது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஏப்ரல் நான்காம் தேதி துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தார் கருப்பு காந்தி மார்ட்டின் லூதர் கிங். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று பிறந்த சர் ஐசக் நியூட்டன் உலகம் போற்றும் ஓர் தன்னிகரற்ற விஞ்ஞானி. மேலிருந்து விழும் பொருள் இயற்கை என்று விட்டுவிடாமல் அது குறித்து ஆழ சிந்தித்து அதன் மூலம் புவியீர்ப்பு விசையை உலகிற்கு அறிமுகம் செய்தவர் சர் ஐசக் நியூட்டன். இளவயதில் ஏழ்மையில் பலவித கஷ்டங்களை அனுபவித்தாலும் அவர் உலகுக்கு அளித்தது ஏராளம். கணிதத்தில் பைனாமியல் தியரம், கால்குலஸ் போன்ற நவீன பிரிவுகளாகட்டும், ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு என்ற கோட்பாடுகளாகட்டும் காலத்தால் என்றும் அழியாத ஒன்றாகும். இயற்பியலுக்கு ஒன்று, வேதியியலுக்கு ஒன்று என்று இரண்டு நோபல் பரிசுகளை வென்ற ஒரே பெண் விஞ்ஞானி மேரி கியூரி ஆவார். அன்று ரஷ்யாவின் அடிமை நாடான போலாந்து நாட்டில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார் மேரி. தனது பல்கலைக்கழக சரக்கு அறையை ஆய்வுக்கூடமாக மாற்றி அவர் கண்டுபிடித்ததுதான் எக்ஸ் கதிர்கள் எனப்படும் எக்ஸ்ரேக்கள். மேலும் பொலீனியம், ரேடியம் எனும் இரண்டு தனிமங்களையும் கண்டுபிடித்தார் மேரி. கதிரியக்க ஆராய்ச்சியால் தொடர்ந்து ஈடுபட்டதால் கதிரியக்க வீச்சால் பாதிக்கப்பட்டு புற்றுநோயால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மறைந்தார் மேரி கியூரி. தக்கன பிழைக்கும் எனும் the strongest will survive என்ற இயற்கையின் தேர்வு கோட்பாட்டின் மூலம் மனித பரிணாம வளர்ச்சியை விளக்கி உலகை சிந்திக்க வைத்தவர் சார்லஸ் டார்வின். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்த சார்லஸ் டார்வின் நேச்சுரல் தியாலஜி எனும் இறையியல் பயின்றார். இயற்கையின் மீதிருந்த தீவிர ஈடுபாட்டாலும் ஆராய்ச்சியாலும் இயற்கையில் உயிரினங்களின் தோற்றம் என்ற The Origin of Species by Natural Selection என்ற புத்தகத்தை வெளியிட்டார் சார்லஸ் டார்வின். உலகம் இன்று வரை சார்லஸ் டார்வினை நினைவு கூர்கின்றது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சார்லஸ் டார்வின் மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் உள்ள மைசோ கிராமத்தில் பிறந்தவர் நெல்சன் மண்டேலா. தனது ஒன்பதாவது வயதிலேயே தந்தையை இழந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பல்கலைக்கழகத்திற்கு எதிராக போராடியதற்காக வீட்டிற்கு அனுப்பப்பட்டார் நெல்சன் மண்டேலா. தென்னாப்பிரிக்க அரசிற்கு எதிராக போராடியதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் கழித்தார் நெல்சன் மண்டேலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சிறையிலிருந்து விடுதலையான உடனே அவர் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஒரு சிறந்த மனிதனாக இறப்பதற்கு நான் தயாராகவே இருக்கிறேன் என்ற நெல்சன் மண்டேலாவின் உரை மிக புகழ்பெற்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மறைந்தார் நெல்சன் மண்டேலா.
மீண்டும் மற்றுமொரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். வணக்கம்.